Hello, Gushi's kitchen. Gushi's கிச்சனில் இன்றைக்கி வரகரிசி பொங்கல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கு என்ன மெஷர்மெண்ட்டுன்னு சொல்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு வரகரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பால் 3/4 கப்பு பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். பைத்தம்பருப்பு தனியாக, வரகு தனியாக 10 நிமிஷம் களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கணும். ஊற போட்டிருக்கேன்ப்பா. அதை இப்போ குக்கரில் போட்டுக்கிறேன். தண்ணி இல்லாமல் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி தண்ணி ஊற்றிக்குவோம். பொங்கல் தான் குறைவாக இருக்கணும். அதனால் மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டையும் தண்ணி இல்லாமல் இது பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் சொன்ன மாரியே உருட்டி வச்சுருக்கேன்னா பெருங்காயம், அந்த பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன்ப்பா. பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். 1/2 கப்பு அரிசியும் பைத்தம்பருப்பும் எடுத்திருக்கோம். இந்த கப்பால் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு 3 சவுண்டு வரட்டும். விசில் வந்துட்டுப்பா. வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா வரகரிசி பொங்கல் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிக்கிறதுக்கு கடாய் போட்டிருக்கேன். ஒரு புளிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிட்டு அதுக்கு என்னென்ன தாளிக்கிறதுக்குன்னு சொல்கிறேன். மிளகு 1 2ஆக உடச்சி வச்சுருக்கேன். அதுக்கு சீரகம் வச்சுருக்கேன். இதில் இஞ்சி கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதான் தாளிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு சீரகத்தை போட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சிட்டு சீரகம் போட்டுக்குவோம். இஞ்சி போட்டுக்குவோம். பச்சை மிளகா போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். மிளகு போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லி தலையை போட்டுக்கிறேன்ப்பா. இப்போ இந்த பொங்கலில் ஊற்றிக்கிறோம்.
நெய் ஊற்றிக்கிறேன்ப்பா, 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இறக்கி வச்சு தான் நெய் ஊற்றணும். அப்போ தான் அந்த நெய்யோட ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லா வரும். இங்கே பாருங்கள், பொங்கல் அருமையாக வந்துட்டு
வரகரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சுப்பா. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், எவ்வளோ சூடாக இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள். சட்னி தட்டு வாங்க சாப்பிடலாம்.